வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லா வளமும் பெற்று வாழ இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெளியில் போயிட்டு வரும்போதே மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு சண்டே, நாளைக்கு இன்னும் ஒரு வாட்டி சாரியெல்லாம் எடுத்து கட்டிட்டு கிளம்பி போகணும் சிக்கன் வாங்குறதுக்கு. அதுக்கு வருத்தப்பட்டுட்டு இன்றைக்கி வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அப்போவே மீன் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எங்கள் ஊரில் குதிப்பு மீன் சொல்லுவாங்க. ரெண்டு மீனும் நூற்றி எண்பது ரூபா. அவங்களே க்ளீன் பண்ணி கழுவி தந்துட்டாங்க. இதை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு, நாளைக்கு எடுத்து யூஸ் பண்ணதுக்கு. இவ்வளோ முடிக்கிறதுக்குள்ளேயே பன்னெண்டு நாற்பது ஆயிடுச்சு. இனி சமையலை ஆரம்பிக்கலான்னு வந்தாச்சு. சமையலை ஆரம்பிக்கிறதுக்கு அடுப்பில் தண்ணி விட்டு வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அங்கே தான் போயிட்டு ஒரு சாதனம் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அடுப்பு ஆஃப் ஆகிருந்து. சரி, நான் காற்றுல தான் ஆஃப் ஆகிருக்குமோன்னு நினச்சிட்டு திரும்பியும் லைட்டர் வச்சு அடித்தேன், எரியலை. அப்போ ஏதோ லைட்டர் தான் மிஸ்டேக் அப்படின்னு நினச்சிட்டு தீக்குச்சி எடுத்து வெட்டு வெட்டுன்னு வெட்டி வச்சாலும் எரியவே இல்லை. அப்புறம் தான் ஓ சிலிண்டர் தீர்ந்துட்டாட்டிருக்கு, அப்படி கேஸ் தீர்ந்துட்டு போல இருக்குன்னு நினச்சிட்டு இனி வேறு வழியே இல்லை. இதுகளும் சதி பண்ணுகிறதே மாதிரி ஆகிப்போச்சு. பசி வேறு, பன்னெண்டே முக்கால் வேறு ஆயாச்சு. இனி என்ன பண்ணான்னு சொல்லி கரண்ட்டு அடுப்பில் வச்சு சமையலை பண்ணிடலான்னு போனால் கரண்ட் இல்லை. நல்ல வேளை பத்து நிமிஷத்தில் வந்துடுச்சு. அப்புறம் சரி எல்லா சதியும் முறியடித்து சமையல் பண்ண ஆரம்பித்தாச்சு. கரண்ட் அடுப்பில் சமையல் பண்ணுங்கிறது கொஞ்சம் தண்ணி கூடுதலாக வைக்கணும், இல்லைன்னா வந்து அப்படியே கரிஞ்சு போயிடும். அதனால் தண்ணி கூடுதலாக வச்சுட்டு நல்லா கொதிச்சப்புறம் அரிசி போட்டுட்டு கொதிச்சப்புறம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஹை ஸ்பீடில் வச்சாலும் இருந்தாலுமே நிறைய தண்ணி ஆகும். நான் வைக்கவே மாட்டேன் ஒரு நாளுமே, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தண்ணி நிறைய இதாகிட்டே இருக்கும். சரி, இனி சோறு வேகிறதுக்குள்ளே தேங்காயை அடித்து குழம்புக்கு தேங்காயை துருவி வச்சிடலான்னு சொல்லி திரு தேங்காய் துருவுற ப்ராசஸில் இறங்கியாச்சு. இன்றைக்கி வெறங்கறி தான் வைக்க போகிறேன். நேரமாக ஆகிட்டு இன்றைக்கி சாட்டர்டே. நான் எப்போவுமே சாட்டர்டே இன்றைக்கி கார்த்திகை ஒன்று மீன் வாங்கியிருக்கேன். ஆனால் நாளைக்கு யூஸ் தான். கார்த்திகை மாதம் ஃபுல்லாக வாங்குவோம். சாட்டர்டே சண்டே இந்த ச சாரி சாட்டர்டே ஃப்ரைடே டியூஸ்டே மூணு நாள் தான் வாங்க மாட்டேன். மற்றபடி மாதம் கார்த்திகை மாதம் ஃபுல்லாக, ஐப்பசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக அப்படியெல்லாம் வாங்காமல் இருக்க மாட்டேன். வெறங்குழம்புக்கு தேங்காயம், இந்த பூண்டு, ஜீரகம், மஞ்சத்தூள் இவ்வளோ தான். கொஞ்சம் வந்து வத்தல் தூள் வேணால் வச்சுக்கலாம் காரத்துக்கு, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் காரமாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அது கூட கத்திரிக்காய் தீயல் தான் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறனால நான் வந்து வத்தல் வைக்கலை. இவ்வளோ வச்சு அரைச்சாச்சு. இனி வ சோறு வேகிறதுக்குள்ளே தேங்காயும் அடித்து வச்சாச்சு மிக்சியில். அதுக்குள்ளே இருந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போடலான்னு சொல்லி பாத்திரமும் கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வச்சுருந்தேன், அப்படியே வற்றி போச்சு. நம்ம அப்படி அரிசி எடுத்து பிதுக்கி பார்க்கும்போது கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்குது, நல்லா வேகலை. இனி திரும்பியும் பச்சை தண்ணியை விட்டால் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் அப்படியே மூடி வச்சுட்டேன், அந்த சூடோடு இருந்து வேகட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் இது வந்து இனி அடுத்து குழம்புக்கு, அதான் பார்த்துக்கிட்டு குழம்புக்கு ரெடி பண்ணி இது பாருங்கள், புகையே வந்துடுச்சு. நான் நல்லா பயந்துட்டேன், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறேன்னு. நான் இது வரைக்கும் குழம்பு வச்சதே இல்லை. பால் காய்ச்சிருக்கேன், சுடு தண்ணி வச்சுருக்கேன், சோறு எப்போவாவது பண்ணியிருக்கேன். அது எனக்கு பிடிக்காது, நிறைய தண்ணி ஊற்றிட்டே இருக்கணுங்க, அதுவும் பண்ணுறதில்ல. புகை வர மாதிரி தீஞ்சிட்டு அப்புறம் நான் என்னடா இனி குப்புன்னு எரிஞ்சிருமா அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் ஒன்றும் இல்லை, குழம்பு இதான உடனே நம்ம போடும்போது அப்புறம் சரியாக நார்மலுக்கு வந்துடுச்சு. ஆனால் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த கரிஞ்ச ஸ்மெல் வந்துடுச்சு. ஃபஸ்ட்டே புகை மாதிரி வந்துச்சுல்ல, தீஞ்சு போல இருக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் ஹெல்த்தே கிடையாது. இதுக்குன்னு தனியாக பாத்திரமெல்லாம் என்கிட்ட கிடையாது. கரண்ட் அடுப்பில் வைக்கிறதுக்கு பாத்திரம் இருக்கும் போல இருக்குது. அதில் வச்சு சமையல் பண்ணால் நல்லதா என்னன்னு தெரியல. வெறங்குழம்பு எப்போவுமே நாங்கள் வந்து ஒரு இப்படி பொங்கி வந்த உடனே, ஒரு கொதி வந்த உடனே நாங்கள் ஸ்டவ்லனாலுமே ஆஃப் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஆஃப் பண்ணிட்டேன், பரவாயில்ல. ஆனால் சாப்பிடும்போது அந்த கரிஞ்ச ஸ்மெல் லேசாக இருந்துட்டு. இதுவே நம்ம ஊருக்காட்டில் இருந்தோன்னே வைங்களேன், அந்த பிரச்சனையே இருக்காது. கேஸு தீர்ந்தாலும் கரண்ட்டு போனாலும் நம்ம வேலை நடந்துகிட்டே தான் இருக்கும். அம்மியில் அரைச்சி விறகடுப்பில் வச்சு இது ஒரு பெரிய இது. இன்றைக்கி எப்படியோ சமையல் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி சமையல். கத்திரிக்காய் தீயல், வரங்குழம்பு, சாப்பாடு இதுதான். என்னோட இந்த அதிரடி திடீர் திடீர் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டு தாங்க. Thank you.